நீங்கள் வந்து உங்களுக்கு சீட்டு குறைபாடு இருக்காமே, நீங்கள் திமுக வெளியே வர்ற மாதிரி பேசிக்கிறாங்கன்னு அண்ணா அறிவாளத்துக்கு முன்னாடி கேட்குறாங்க. தேவையில்லாமல் சில பேர் கிளப்பி விடுறாங்க. அவர் கூப்பிட்டாங்க, இத்தனை சீட் தரேன்றாங்க, இவ்வளோ பணம் தரேன்றாங்க அப்படின்றது.
ம்.
அதிமுக மாதிரி வீடியோவில் வந்து காமெடி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, நான் முதல்ல அந்த அந்த வீடியோவில் ஒரு 3 லட்சம் தான் போட்டிருந்தேன், 3 லட்சம் மக்கள் சேர்ந்திருக்காங்கன்னு. ஆனால் அதற்கு பிறகு நிறைய தோழர்கள் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, தோழர் நீங்கள் என்ன 3 லட்சம் போட்டிருக்கீங்க, 10 லட்சத்துக்கு மேலே இருக்குது தோழர் இங்கே அப்படின்னு. அதுக்கு பிறகு விசாரிச்சு பார்க்குறோம், 10 லட்சத்துக்கு மேலே இருக்கிறாங்க. காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் ஒரே பிரச்சனை தான். அங்கே அந்த ஊரில் பிரச்சனை, இங்கே பிரச்சனை, கட்சிக்குள்ள பிரச்சனை. தூங்கி எந்திரிச்சா ஒரு 50 பேர் நிற்பாங்க. அப்படியே என்ன பண்ணுவாருன்னா பாத்ரூம் போய் குளிச்சுருவாங்க. அப்படியே ஒரு 50 பேர் தள்ளிக்கிட்டே போவாங்க எங்கேயாவது, திருப்பி இப்படியே போவாங்க. அந்த கட்சி நிர்வாகிகள் கொடுக்குற சாப்பாடு, அந்த கட்சி நிர்வாகிகள் கொடுக்குற போடுற துணி. திருப்பி நைட்டு அப்படியே தூக்கம் வந்தாருன்னா அங்கே ஒரு 50 பேர் நிற்பாங்க. இன்னைக்கு மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர், 4 சட்டமன்ற உறுப்பினர், அது 2 சட்டமன்ற உறுப்பினர் சொந்தமாக ஒரு சின்னத்தை வாங்கி ஜெயிச்சு 2 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காங்க. தமிழ்நாட்டில் இவ்வளவு மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு தலைவராக இருக்காரு, இவ்வளவு எளிமையாக இருக்காரு அப்படின்னு. நீ எவ்வளோ பெரிய மக்கள் செல்வாக்காக இருந்தாலும் சரி, உனக்கு பின்னாடி ஒரு ஊரே திறந்தாலும் சரி, நீ பிஜேபியிலேருந்து வந்தால் வராது. தேர்தலில் மீண்டும் பிஜேபி ஜெயிச்சிச்சுன்னா 2024 தமிழ்நாட்டில் இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டமே இருக்காது. டாக்டர் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டம் இருக்காது. இந்த மாதிரியான ஒரு ஆபத்தான நிலைமையில ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், எங்கெல்லாம் அடக்கப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் எல்லோரும் கைகளை இறுக்கமாக பற்றி கொண்டு இந்த தேர்தலில் களத்தில் நிற்கணும். இவிஎம் தயார் பண்ணக்கூடிய அந்த பெல் நிறுவனத்தில் பாஜகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் 4 பேரை வந்து தலைவராக போட்டிருக்காங்க, டைரக்டர்ஸாக போட்டிருக்காங்க.
ஓகே.
அதுவே ஒரு பெரிய குளறுபடி.
சரி. Okay.
Electronic voting machine நீங்கள் வச்சுக்கோங்க, நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் விவிபேட்டில் விழக்கூடிய அந்த மேனுவல் பிரிண்ட்டையும் நீங்கள் எண்ணணும் அப்படின்னு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க உச்சநீதிமன்றத்தில்.
Okay.
உடல்நிலையை பார்த்துக்கணும், அவ்வளோதான். நீங்கள் தேவை தமிழ்நாட்டு.
Big Bang Tamil BBT. Big Bang Tamil BBT, பெருவெடிப்பு தமிழ், உலக தமிழர்களின் உயிர் துடிப்பு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் திறனாய்வாளர் திரு ஜுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். ரீசெண்டாக திருச்சி மாநாடு நடந்தது விசிகா சார்பில். அதில் முதல் முதலாக நீங்கள் தான் வந்துட்டு ஒரு வீடியோ வெளியிட்டீங்க. அதிகமான மக்கள் வந்து கலந்து கொண்டாங்க, கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அந்த தகவல் உங்களுக்கு எப்படி கிடைச்சது, எப்படி சொன்னீங்க?
இல்லை, நான் வந்து அப்போ அந்த மாநாடை ஃபாலோ பண்ணிட்டே இருந்தேன்.
ம்.
ஃபாலோ பண்ணிட்டு இருக்கப்ப மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி மாநாடுலேருந்து அந்த நம்ம நிர்வாகிகள்கிட்ட நிறைய எப்படி வந்துட்டு இருக்கு, மத்தியானம் பேசிட்டே இருக்கேன், எப்படி வந்துட்டு இருக்கு அப்படின்னா, குறிப்பாக அந்த பாலாஜி எம்எல்ஏ அவர்கிட்ட பேசி நான் திடலிருந்தே கூட எனக்கு லைவ் ஒன்று கொடுத்தாரு.
சரி. ஓகே. சரிங்க.
எப்படி போகுது அப்படின்னு கேட்டால் நல்லா போயிட்டு இருக்கு, எவ்வளோ பேர் வருவாங்கன்று அதை நம்ம அந்த ரிப்போர்ட்டை கலெக்ட் பண்ணிகிட்டே இருந்தோம்.
ஓ,
மாநாடு எப்படி நடக்குது அப்படின்னு பார்க்குறப்ப அது நான் ஒரு கெஸ் பண்ணது ஒரு 3 லட்சம் பேர் இருப்பாங்கன்னு நினச்சேன்.
சரிங்க.
நான் 3 லட்சம் பேர் தான் இருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் வந்தது 10 லட்சத்துக்கு மேலே அப்படின்றது அதுக்கு பிறகு தான் தெரிய ஆரம்பிச்சது.
ஓகே.
எந்த காசும் கொடுக்காம, எதுவும் ஆட்களை வந்து அழைச்சிட்டு வராமல் தன்னிச்சையாக ஒரு 10 லட்சம் பேர் ஒரு இடத்துல கூடியிருக்காங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சமீப காலத்தில் இந்திய அளவில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. எனக்கு தெரிஞ்ச ஒரு கின்னஸ் இருக்கானே சொல்லலாம்.
ம் ம். Guinness record. Okay.
ஒரு 10 லட்சம் பேர் ஒரு கட்சி ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் சாப்பாடு குவார்டர் வாங்கி கொடுத்து கூட்டு வராமல் தன்னிச்சையாக மக்கள் சேர்ந்து ஒரே இடத்துல, ஆமாம், ஜனநாயகத்தை நேசிக்கிற கூட்டம், ஒற்றை தலைவன், அந்த ஒரு முகத்துக்கு தான் 10 லட்சம் பேர் வந்து அன்றைக்கி நைட்டு வரைக்கும் நின்று இருந்தாங்க அப்படின்னா அது ஒரு சிறு சலசலப்பு கூட இல்லாமல் ஒரு பக்க ஆர்கனைஸ்டாக நிற்கிறாங்க, ஒரு மிலிட்ரியை போல் நிற்கிறாங்க அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் எந்த அரசியல் கட்சியும் செய்யாத ஒரு விஷயம்.
ம். ஒரு ஜனநாயக கூட்டம்னே சொல்லலாம் இல்லைங்க? நேசிக்கிற கூட்டம். ஒரே ஒரு முகம். இந்த அளவுக்கு கூட்டம் வந்திருக்குன்னா அதற்கு என்ன காரணம்?
அதுக்கு ஒரே ஒரே ஒரு காரணம் தான், தலைவர் அவருடைய முகம்தான்.
அவர் என்ன அந்த அளவுக்கு பெரிய விஷயங்கள் பண்ணியிருக்காருன்றீங்க?
அந்த மாதிரியான ஒரு தலைவர் நீங்கள், நான் அந்த ஏற்கனவே இந்த வீடியோவுக்கு நான் பேசியிருப்பேன்.
ஓகே.
அதாவது வரலாற்றில் தலைவர்களை படிச்சிருப்போம், எளிமையான மனிதர், நம்ம கக்கன் அப்படி இருந்தார், காமராஜர் அப்படி இருந்தார், நம்மளும் பார்த்ததில்லை.
ஆமா. ஆமா, பார்த்ததில்ல.
நம்ம அந்த அவர்கள் செய்த சம்பவங்கள் சாதனைகள்லாம் நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி வரலாறு இல்லாமல் இன்றைக்கி வாழுகிற ஒரு கக்கன் போன்ற, ஒரு காமராஜரை போன்ற ஒரு எளிமையான, ஒரு உண்மையான, ஒரு சமரசமில்லாத ஒரு போராளியான ஒரு தலைவர்னா அது நம்ம இவர். நான் நேரடியாக பல முறை நான் வந்து ஒரு பத்திரிகையாளர்னா ஊடகவியலாளராக அவரை சந்திக்கிற பொழுது, பேட்டி எடுக்கிற பொழுது, அந்த கூட்டங்களில் நின்று பார்க்குற பொழுது பார்த்துருக்கேன். இன்றைக்கி ஒரு சாதாரண ஒரு வட்ட செயலாளர் கூட இன்றைக்கி ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பெரிய காரு, ஒரு 50-100 பேர், ஒரு மாடி சொத்து இருக்கும்.
கோடி கோடியா சொத்து. ஆமா.
எனக்கு வந்து இவரை பார்க்குறதுக்கு இவர் எங்கே போய் நின்னாலும் ஒரு 50 பேர் நிற்கிறாங்க.
ஓகே.
எங்கே போய் நின்னாலும் அவர் ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறாரு, ஒரு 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 திறந்து வைக்கிறதுக்கு, திறந்து வச்சுட்டு கீழே வர்றாரு, பார்த்தா ஒரு 200 பேர் நிற்கிறாங்க. சரி, இங்கேருந்து ஆஃபீஸுக்கு அவருடைய கட்சி அலுவலகத்துக்கு போகலாம், அங்கே போய் பார்த்தா அங்கே ஒரு 500 பேர் நிற்கிறாங்க. இவரை பார்க்கக்கூடிய இவரும் அந்த கூட்டத்தோட கூட்டமாக கலந்துறாரு. ஒரு தலைவர் மாதிரி வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் பார்க்கணும், ஒரு தலைவர் மாதிரி வந்து இத்தனை மணிக்கு தான் நீங்கள் பார்க்கணும், இத்தனை மணிக்கு பார்க்கக்கூடாதுங்கிற எந்த விதமான ஒரு புரோட்டோக்காலும் கிடையாது.
ம்.
சாதாரண ஒருத்தர் சைக்கிள் நிப்பாட்டி நேராக போய் தலைவரை பார்த்துட்டு வந்துடுறாரு.
பார்க்கலாம். ம்.
எனக்கு அதெல்லாம் ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு சின்ன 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 கட்சியினுடைய தலைவர்கள், சின்ன சின்ன வட்டச் செயலாளராக இருக்கட்டும், ஒரு பகுதி செயலாளராக இருக்கட்டும், அவரை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கணும், அவரை பார்க்கறதுக்கு அவர் பிஏட்ட பேசணும், ஒரு ஒரு பொறுப்பில், அரசாங்க பொறுப்பில் இருக்க அவருக்கு என்ன மாதிரியான மரியாதை எல்லாம் கிடைக்குது. ஒரு கட்சியினுடைய ஒரு தலைவர், இன்றைக்கி மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர், 4 சட்டமன்ற உறுப்பினர், அது 2 சட்டமன்ற உறுப்பினர் சொந்தமாக ஒரு சின்னத்தை வாங்கி ஜெயிச்சு 2 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காங்க.
ஓகே.
தமிழ்நாட்டில் இவ்வளோ மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு தலைவராக இருக்கார், இவ்வளவு எளிமையாக இருக்காரே அப்படின்னு. சரி, இவருக்கு வீடு தான் எங்கே இருக்குது, ஒரு பெரிய பங்களாவில் இருப்பார் போல அப்படின்னு பார்த்தா கட்சி ஆஃபீஸில் ஒரு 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 மூலையில் ஒரு ரூமில் படுத்திருக்காரு.
ஓகே.
சரி, அவங்க ஆட்கள் தான் போவாங்க, எப்படா போவாங்க, இவர் எப்படா தூங்குவார்னு பார்த்தா சுற்றி நின்றுட்டே இருக்கிறாங்க பேசி. இவராக டயர்டாகி படுக்கிற வரைக்கும் அந்த ஆட்கள் நிற்கிறாங்க.
இருக்காங்க. ஓகே.
அந்த ஓரமாக கட்சி ஆஃபீஸில், தாய்மன் ஆஃபீஸில், வேளச்சேரியில் ஓரமாக படுத்துக்கிறாரு. எனக்கு இதெல்லாம் இது எங்கேயாவது நான் பதிவு பண்ணணும்னு நினச்சேன். இப்படி ஒரு தலைவரை நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனால் நம்ம பார்த்ததில்லை.
இப்பதான் நேர்ல பார்க்குறோன்றீங்க.
நேரில் பார்க்குறோம், இப்படி ஒரு தலைவராக ஆச்சரியமாக இருக்கே.
ம்.
பார்த்தா குடும்பமும் கிடையாது, பெருசாக வந்து இவருக்கு சொத்து பத்தும் கிடையாது, சொகுசான வாழ்க்கையும் கிடையாது. அவங்க அம்மா பேசின காணொலியெல்லாம் பார்க்குறோம். கல்யாணம் பண்ணிக்கிங்கன்னு பெத்த தாய் கதறாங்க, அதை கூட வேணாங்கிறாரு. அவருக்கு அதுக்கு சொன்னக்கூடிய பல இடங்கள சொல்லியிருக்காரு. இது குடும்ப வாழ்க்கைன்னு போயிடுச்சு, எனக்கு அதில் ஈடுபாடு அங்கே போயிடுவேன், இந்த மக்களை பார்க்க முடியாது அப்படிங்கிறாரு. அப்போ இதெல்லாம் அந்த வார்த்தையில் சொல்லுவாங்க, ஆனால் மறைமுகமாக வேற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
ஆமாங்க.
ஆனால் இதெல்லாம் நம்ம கண் முன்னாடி பார்க்குறப்ப இப்படி ஒரு தலைவரை வந்து நம்ம பார்க்கணுமே, இது எங்கேயாவது பதிவு பண்ணணுமே அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். இதை எங்கேயாவது பதிவு பண்ணணும்.
சரி.
அப்போ இந்த மாநாடு நடந்து முடிஞ்ச பிறகு நைட்டு 11 மணி வரைக்கும் மக்கள் நின்றுருக்காங்க. கிட்டத்தட்ட வாகனமே லட்சக்கணக்கான வாகனம் வந்துச்சு. நான் முதல்ல அந்த வீடியோவில் ஒரு 3 லட்சம் தான் போட்டிருந்தேன், 3 லட்சம் மக்கள் சேர்ந்துருக்காங்கன்னு.
ஓகே.
ஆனால் அதற்கு பிறகு நிறைய தோழர்கள் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, தோழர் நீங்கள் என்ன 3 லட்சம் போட்டிருக்கீங்க, 10 லட்சத்துக்கு மேலே இருக்குது தோழர் இங்கே அப்படின்னு. அதுக்கு பிறகு விசாரிச்சு பார்க்குறோம் 10 லட்சத்துக்கு மேலே இருக்கிறாங்க. 10 லட்சம் தோழர், 10 லட்சம் தொண்டர்கள் வந்து ஒரே இடத்துல எந்த விதமான பலனும் இல்லாமல் அவங்க சொந்தமாக கை காசை போட்டு ஒரு கட்சியில் வந்து தன்னிச்சையாக வந்து நிற்கிறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப அது ஒரு பெரிய ஒரு அன்னைக்கு அது ஒரு ரெக்கார்டு. அது ஒரு
இப்ப 10 லட்சம் மக்கள் வர அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் லீடரா இருக்காருன்னா ஏன் இன்னும் தமிழ்நாட்டு மக்கள் அவரை முதலமைச்சரா ஆக்காம இருக்காங்க?
இல்லை, முதலமைச்சர் ஆக்கணும்னா அது காலங்கள் முடிவு பண்ணும்.
ஓகே.
ஏன்னா இன்றைக்கி வந்து இன்றைக்கி அவருடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஒரு பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்குது.
ம்.
இன்றைக்கி அவருக்கு ஆரம்பத்துலேருந்து அவருக்கு ஒரு முத்திரையை ஒன்று குத்தி வச்சுருந்தாங்க. அந்த முத்திரை இன்றைக்கி விலகிட்டு இருக்கு.
இந்த தலித்துங்கிற அந்த முத்திரை.
ஆமாம், அரசு சாதி கட்சி தலைவர் அப்படிங்கிற ஒரு முத்திரையை குத்திருந்தா அதை உடைச்சது வந்து 2021 தேர்தலில் 2 பொது தொகுதிகளில் வாங்கி ஜெயிக்கிறார்.
ஓகே. சரி. ம்.
அப்போ அந்த முத்திரை கிழியுது. இது வேண்டாதவர்கள், அவருக்கு எதிரானவர்கள், அது வேற ஒரு மாதிரியான அரசியல் செய்யக்கூடியவர்கள், இவருக்கு ஒரு முத்திரை குத்திட்டே இருந்தாங்க, இவர் ஒரு சாதி கட்சி தலைவர்.
ம். ம். ஓகே.
அந்த முத்திரை கிழிஞ்சிருச்சு.
சரி.
2021 தேர்தலே அது முடிஞ்சிருச்சு.
அது போயிடுச்சு. ஆ.
இவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக எங்கெல்லாம் அடக்குமுறையும் அக்கிரமமும் நடக்குதோ அங்கெல்லாம் எந்த சமரசமும் இல்லாமல் குரல் கொடுக்கக்கூடிய இந்தியாவில் ஒரே தலைவர் இவர் தான் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
ம். ம்.
இன்னைக்கு எல்லோரும் அதான் கொண்டாடுறாங்க. மாற்று சிந்தனையில் இருந்தாலும் கூட, இவருக்கு எதிரான மனநிலையில் இருந்தாலும் கூட, இவருடைய செயல்பாடுகளை கண்டு உண்மையிலேயே மனசார உள்ள பாராட்டிட்டு இருக்காங்க. வெளியில சொல்லாட்டி கூட மனசார பாராட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் ஒரே பிரச்சனை தான். அங்கே அந்த ஊரில் பிரச்சனை, இங்கே பிரச்சனை, கட்சிக்குள்ள பிரச்சனை, தூக்கம் கிடையாது, ரெஸ்ட்டு கிடையாது, ஒரு என்டர்டைன்மெண்ட் கிடையாது, ஃபோனும் பார்க்க முடியாது.
மக்கள் கூடவே பயணிச்சுட்டு இருக்காரு.
அப்படியே கூட்டமாக தூங்கி எந்திரிச்சா ஒரு 50 பேர் நிற்பாங்க.
சரி.
அப்படியே என்ன பண்ணுவாருன்னா பாத்ரூம் போய் குளிச்சுருவாங்க.
ம்.
அப்படியே ஒரு 50 பேர் தள்ளிக்கிட்டே போவாங்க எங்கேயாவது, திருப்பி இப்படியே போவாங்க. அந்த கட்சி நிர்வாகிகள் கொடுக்குற சாப்பாடு, அந்த கட்சி நிர்வாகிகள் கொடுக்குற போடுற துணி, திருப்பி நைட்டு அப்படியே தூக்கம் வந்தாருன்னா அங்கே ஒரு 50 பேர் நின்றுட்டு இருப்பாங்க.
தனது வாழ்க்கையை மக்களுக்காக அர்ப்பணிச்சிட்டாருன்றீங்க.
முழுவதுமாக அர்ப்பணிச்ச ஒரு தலைவர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
நான் சொல்றதெல்லாம் மிகைப்படுத்தி இல்லை, இந்த பத்திரிகை துறையில் ஊடகத்தில் இருக்க எல்லாருக்குமே தெரியும் அவருடைய ஒரு நாள் ஷெட்யூல் என்ன அப்படின்னு.
சரி. ஓகே.
எங்கேயும் அவருக்கு தனிப்பட்ட எந்த லைஃபுமே கிடையாது. அவருக்கு எந்த தனிப்பட்ட முறையில் எந்த மாதிரியான ஆசைவாசைகளோ ஏதோ என்னைக்காவது ஒரு நாளைக்கு அம்மா அப்பா அந்த பகுதியிலே போனார்னா பார்ப்பார். அந்த பகுதியில் ஏதாவது நிகழ்ச்சி இருந்ததுன்னா வீட்டுக்கு போயிட்டு போவார் ஒழிய முழு நேரம் ஒரு மனிதன் இப்படி வாழ்ந்துட்டு இருக்காரு.
சரி.
இது எவ்வளோ ஆச்சரியமான விஷயம். எதுக்கு வாழணும்?
இல்ல, மக்களுக்காக ஒருத்தர் இப்படி வாழ்றா, ஆனா மக்கள் இன்னும் அங்கீகாரம் கொடுக்கலையோ?
இல்லை, எதுக்கு வாழணுன்றேன், எதுக்கு இதெல்லாம் செய்யணும்?
அதுதான் மக்களுக்காக தான்.
எந்த இடத்துலையும் நான் வந்து சமரசம் ஆயிடக்கூடாது, எந்த இடத்துலையும் நிற்கணும்.
நியாயத்துக்கு நீதி பக்கம் நிற்பேன்னு ஆ.
நம்ம ஒரு இந்த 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 உலகத்தில் அவன் ஒரு பிறந்துட்டோம்.
ம்.
நம்ம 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 கண் முன்னாடி சில விஷயங்கள் நடக்குது.
நடக்குது. ஆமா.
அதுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு குரல் கொடுக்கணும்.
கரெக்ட்.
பாராளுமன்றத்தில் இருக்கட்டும், பொதுமன்றத்தில் இருக்கட்டும், அரசியல் தளத்திலையா இருக்கட்டும், சமரசம் இல்லாமல் குரல் கொடுக்கணும். அன்னைக்கு ஒரு காணொலி பார்த்தேன், எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. என்ன சொல்கிறாரு, இவரே பேசுகிறார், பிஜேபியிலேருந்து யாரும் இந்த கட்சிக்கு வந்து நான் சேர்க்க மாட்டேங்கிறார். இது எவ்வளோ ஒரு போல்டான ஒரு டிக்ளரேஷன்.
ஸ்டேட்மெண்ட். ஆமா.
இது எந்த கட்சியில் சொல்ல முடியும்? நீங்கள் எந்த கட்சியும் சொல்ல முடியாது.
யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆமா.
அவர் என்ன சொல்கிறார், இன்னொன்று சொல்கிறாரு, அது கிட்டே இன்னும் அதிர்ச்சி ஆயிடுச்சு எனக்கு. நீங்கள் இப்போ விசிகாவில் இருந்துட்டு நீங்கள் பிஜேபியில் போய் சேர்ந்துட்டீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அங்கே கொள்கை கோட்பாடு சரியில்லை, திருப்பி விசிகா வந்து சேர்க்க மாட்டேங்கிறார்.
சேர்க்க மாட்டேன். ஆமா.
இத்தனைக்கும் இது ஆண்ட கட்சி கிடையாது, ஆள்ற கட்சி கிடையாது, வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி.
ம். வளர்ந்து வரக்கூடிய கட்சி.
அந்த கட்சியில் இப்படி ஒரு போல்டான ஒரு முடிவு எப்படி எடுக்கணும்? நீ எவ்வளோ பெரிய மக்கள் செல்வாக்காக இருந்தாலும் சரி, உனக்கு பின்னாடி ஒரு ஊரே திறந்தாலும் சரி, நீ பிஜேபியிலேருந்து வந்தால் வராது. இந்த முடிவெல்லாம் வந்து ஒரு தீர்க்கமான முடிவு.
ஓகே.
அதே மாதிரி கட்சியினுடைய கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் இவர் எடுக்கக்கூடிய முடிவெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும்.
ஆமா.
2021 தேர்தலில் அண்ணா அறிவாலயத்துக்குள்ளே பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. 4 தொகுதியிலையும் பொது தொகுதிக்கு நிற்கிறேன், என் சொந்த சின்னத்தில் நிற்கிறேங்கிறாரு.
ம்.
அன்னைக்கு ஆளும் கட்சி அதிமுக மிகப்பெரிய பணபலம், கூட்டணி பிஜேபி, இவர்களை வந்து எப்படியாவது ஒரு வீழ்த்தி ஆகணும், தமிழ்நாட்டினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்று, தமிழ்நாட்டை முதல்ல காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமை. பத்திரிகையாளர் சந்திப்பு வெளியே கேட்குறாங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு சீட்டு குறைபாடு இருக்காமே, நீங்கள் திமுக வந்து வெளியே வர்ற மாதிரி பேசிக்கிறாங்கன்னு அண்ணா அறிவாலயத்து மாதிரி கேட்குறாங்க.
சரிங்க.
அவர் சொல்கிறார், நான் திமுக நான் வந்து சீட்டுக்காக வந்து நான் கூட்டணியில் இல்லை, எங்களுக்கு சீட்டே நாங்கள் தரலனா கூட இந்த முறை நாங்கள் திமுக கூட்டணியில் இருப்போம்.
ம். ம். ஓகே.
நான் தேர்தலையே போட்டியில்லைனா கூட நான் திமுகவில் இருப்பேன்.
ம். ம்.
பிசிகா ஒரு அரசியல் கட்சி இல்லாமல் இருந்தால் கூட மக்களுக்காக போராடுவோம். நான் அந்த சீட்டுக்காக வரல. இப்போ நாங்கள் சீட்டு பேச்சுவார்த்தை நடந்திருக்கோம், நாங்கள் ஒரு சீட் கேட்குறோம், அவங்க சில தொகுதியில் தரன்றாங்க, சில தொகுதி இல்லைங்கிறாங்க, எல்லா நேரங்களும் நடக்கும். அப்படி எங்களுக்கு ஒத்தே வரலாம் கூட நாங்கள் வந்து தேர்தலில் நிற்க மாட்டோம். ஆனால் திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு நாங்கள் பாடுபடுவோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
ஓகே.
எந்த அரசியல் கட்சி தலைவர் சொல்ல முடியும்?
யாரும் சொல்ல மாட்டாங்க.
அது ஓப்பனாக சொல்கிறார். அதாவது வார்த்தை ஜாலத்துக்காக இல்லை, ஓப்பனாக அண்ணா அறிவாளத்துக்கு முன்னாடி சொல்கிறார். அது மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு ஒரு தன்னலமற்ற ஒரு தலைவராக இன்னைக்கு உருவாகி நிற்கிறார். முதல்ல ஒரு சாதி முத்திரையை குத்துனாங்க, அது கிழிஞ்சு போச்சு. இப்போ எல்லா தரப்பு மக்களும் இன்னைக்கு வந்து கொண்டாடுறாங்க.
ம்.
நேற்று கூட இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கார்.
ஓகே.
அண்ணனுடைய கரத்தை வலுப்படுத்தணும், இந்த மாதிரியான ஒரு தலைவர் நான் பார்த்ததில்லை அப்படின்னு.
ம். ம்.
இந்த மாதிரி எல்லாருமே, அதாவது பொது தளத்தில் பயனளிக்கக்கூடியவர்கள், ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடியவர்கள்.
ஒரு அம்பேத்கரை எப்படி எல்லாருக்கும் பிடிக்குமோ அதே மாதிரி திருமாவளவன் சாரை எல்லாருக்குமே.
ஆமாம் ஆமாம், பொது ஜனத்தில் பயணக்கூடிய மக்கள், ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடியவர்கள் எல்லோருமே இவரை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே இவர் பக்கம் இன்னைக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே. யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்படி ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் இன்னைக்கு உருவாகியிருக்காரு, நிற்கிறாருன்னா, நம்மளை போன்ற அவருடைய நலன் விரும்பிகள், அவரை நேசிக்கக்கூடியவர்கள், அவரை பார்க்கக்கூடியவர்கள் என்ன சொல்கிறேன்னா, உடல்நிலையை பார்த்துக்கணும், அவ்வளோதான், நீங்கள் தேவை தமிழ்நாட்டுக்கு.
ம். ம். ஆமா.
ஏன்னா அவ்வளோ உழைப்பு, கடுமையான உழைப்பு.
கரெக்ட். ம்.
நம்மளை போன்றவர்கள் சொல்கிறதெல்லாம் நீங்கள் உடல்நிலையை பார்த்துக்குங்க, நீங்கள் வேணும் எங்களுக்கு.
ம். ம்.
உங்கள் உடல்நிலை பார்த்துக்குங்க, உங்களுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருக்குது, அதனால் நீங்கள் உடலில் பார்த்துக்குங்க. நீங்கள் என்ன கடுமையான உழைப்பாக இருக்குது. ஆனால் அவர் பார்க்குற மேடைகள்லாம் பார்க்குறப்ப சோர்வான முகத்தில் தான் இருக்கிறார். ஏன்னா அவருக்கு தனியான ஒரு ப்ரைவேசி இல்லை. நம்மளை மாதிரி ஆட்கள் சொல்லக்கூடிய விஷயம் அந்த விஷயம் தான்.
கரெக்ட். அவரை பார்த்துக்கிறதுக்கே ஆள் இல்லை என்கிறீங்க.
ஆமாம், அதனால் நீங்களாக கொஞ்சம் பார்த்துக்குங்க, உங்களுடைய உடம்பு நீங்களாக கொஞ்சம் பார்த்துக்குங்க, நீங்கள் தமிழ்நாட்டுக்கு தேவை அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் பதிவு பண்ண வேண்டியதாக.
கரெக்ட். ஆமா. இன்னொன்று, விசிகாக்கு அதிமுக கூட்டணிக்கு தூது அனுப்புறதா செய்தி போயிட்டு இருக்கே, அது உண்மையா? விசிகா அதிமுக கூட கூட்டணி வச்சுப்பாங்களா?
30 சீட்டு கொடுத்தாலும் போக மாட்டார்.
போமாட்டாரு.
கொள்கை ரீதியான கூட்டணிங்க. திமுக கூட்டணியில் இருக்க எல்லாமே கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், இந்த கொள்கை ரீதியான ஒரு கூட்டணி.
ஓகே. ம்.
அது இந்த தேர்தல் ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய நினைக்கக்கூடியவர்கள், நம் நாட்டினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்ற நினைக்கக்கூடியவர்கள்.
ம். ஓகே.
இது இன்னொரு ஒரு ஒரு போர் தான், இது இன்னொரு ஒரு ஒரு யுத்தம் தான் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இப்போ ஜனநாயகத்தை நம்ம மீட்டெடுக்கணும், சோசியலிசத்தை மீட்டெடுக்கணும்.
ம். ம்.
மக்கள் இன்றைக்கு ஒரு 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 பிடியில் இருக்குது ஆட்சி. இந்தியா இப்படியே போச்சுன்னா அடுத்தது வரக்கூடிய தேர்தலில் மீண்டும் பிஜேபி ஜெயிச்சிச்சுன்னா 2024 தமிழ்நாட்டில் இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டமே இருக்காது. டாக்டர் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டம் இருக்காது. இன்றைக்கே அதில் சில சில வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
மாற்று திருத்தம் பண்ணிட்டு இருக்காங்க.
மொத்தத்துக்கே இருக்காது. இது வரைக்கும் நம்ம படித்த அந்த அரசியல் சாசனம் இருக்காது.
எதற்காக அதை எடுக்கிறாங்க?
அவர்கள் ஒரு கொள்கையை முன்னெடுத்துறாங்க.
அவங்க கொள்கை எல்லாருக்கும் ஓகே.
இந்துத்துவா கொள்கையை கொண்டு வரணும், இந்தியாவை இந்து நாடாக அறிவிக்கணும், இந்து ராஷ்டிரமாக அறிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு முன்னெடுப்பை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க.
சரி.
அதுக்கு உண்டான வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு ஆபத்தான காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். இப்போ ஜனநாயகத்துக்கு ஒரு ஆபத்து, ஒரு இந்தியாவினுடைய மதச்சார்பின்மைக்கு ஒரு ஆபத்து.
ஓகே. ம்.
இந்த மாதிரியான ஒரு ஆபத்தான நேரமையில் இந்த நேரத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், எங்கெல்லாம் அடக்கப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் எல்லோரும் கைகளை இறுக்கமாக பற்றி கொண்டு இந்த தேர்தலில் களத்தில் நிற்கணும்.
சரி.
ஏன்னா மிகப்பெரிய பணபலத்தோடு வர்றாங்க.
ம்.
பணபலம், அதிகார பலம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு சாதகமாக இருக்குது. தேர்தல் ஆணையம் தயார் பண்ணக்கூடிய இவிஎம் மிஷின் தயார் பண்ணக்கூடிய இவிஎம் மிஷின் தயார் பண்ணக்கூடிய பெல் நிறுவனத்தில் 4 பாஜகவினுடைய தலைவர்களை உறுப்பினராக போட்டிருக்காங்க.
அதுலேயும் குளறுபடி. ஓகே. ஓகே.
ஆர்டிஐயில் போட்டு இன்னைக்கு வாங்கி போட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஜனநாயகத்தை எந்தெந்த வழியெல்லாம் சிதைக்கணுமோ அந்த வழியெல்லாம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சமரசம் இல்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள், ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடியவர்கள், தம் நாட்டை காப்பாற்ற நினைக்கக்கூடியவர்கள் எல்லாரும் கைகளை இறுக்கமாக பற்றி இவர்களை எதிர்த்து போராட வேண்டிய நேரம். இந்த நேரத்தில் அதிமுக மாதிரி ஊழியில் வந்து காமெடி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இவர் அரசியலை மிக நுணுக்கமாக பார்க்கக்கூடிய ஒரு தலைவர்.
ஓகே.
அதனால் இவர் கண்டிப்பாக அதெல்லாம் வந்து காதில் வாங்கவே மாட்டார் அப்படிங்கிறதான் இது. அது தேவையில்லாமல் சில பேர் கிளப்பி விடுறாங்க. அவர் கூப்பிட்டாங்க, இத்தனை சீட் தரேன்றாங்க, இவ்வளோ பணம் தரேன்றாங்க அப்படின்றது போகிற போக்கில் வேறு வழி இல்லாமல் போகிறாங்க.
சரி. ம். ம்.
அது பொதுமக்களுமே அந்த விமர்சனங்களை காது கொடுத்து வாங்குறதில்ல.
வாங்குறதுல. இன்னொன்று, இப்போ இருக்கிற அரசியல் களத்தில் எந்த கட்சிக்கும் பெருசாக கூட்டணி அமையலை. இப்போ இருக்கிற கூட்டணி அப்படியே இருக்குமா, இல்லை அந்த மாறுமா? என்ன நடக்க போகுது?
இல்லை, பிஜேபி ஒரு கூட்டணி அமைப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து மிகப்பெரிய செல்வாக்குள்ள இருக்காங்க, பணப்பலத்தில் செல்வாக்காக இருக்காங்க.
சரி. ஓகே.
அப்படிங்கும் போது அவர்கள் ஒரு கூட்டணி அமைப்பாங்க, ஒரு வலுவான கூட்டணி அமைப்பாங்க. அதிமுக ஒரு கூட்டணி அமைக்கும்.
சரி.
திமுக கூட்டணி ஆல்ரெடி இருக்கிற கூட்டணி தான். அது ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி, வலுவான கூட்டணியாக, ஒரு கொள்கை ரீதியான கூட்டணி.
அந்த கூட்டணி இந்த வருகிற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றி.
இல்ல இப்ப இருக்கிற கூட்டணி கலையுமா, மாறுமா? யார் யார் கூட என்னென்ன கூட்டணி வச்சிருப்பாங்க?
எந்த கட்சி
திமுக கூட யார் கூட்டணி வைப்பாங்க? அதிமுக கூட யார் கூட்டணி வைப்பாங்க? பிஜேபி கூட யார் கூட்டணி வைப்பாங்க? இதை பத்தின ஒரு தெளிவான கருத்து சொல்லுங்க.
இல்லை, திமுக கூட்டணியில் அந்த இருக்கிற கூட்டணி 2019 2021 இருந்த கூட்டணி அப்படியே இருக்கும், மாறாது.
மாறாது. சரி.
அதாவது திமுக, விசிக, கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ், மற்ற கொங்கு நாடு, முஸ்லீம் கட்சிகள், மற்ற அமைப்புகள்லாம் அப்படியே இருக்கும்.
ம். ஓகே.
அதிமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு கட்சிகள் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஜேபி ஒரு வலுவான கூட்டணி அமைக்கிறதுக்கு முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. யார் கூட?
கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபி கூட்டணி தான் இருக்கும்.
ஓ!
பாட்டாளி மக்கள் கட்சி, பிஜேபி, ஓபிஎஸ், டிடிவி இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைப்பாங்க.
சரி. ம்.
ஏசி சண்முகம் இந்த மாதிரி ஆட்கள்லாம் சேர்ந்து அவர் ஒரு வலுவான ஒரு கூட்டணி அமைப்பாங்க.
ம்.
அதிமுகவும் சிறு சில கட்சிகளை சேர்த்துக்கிட்டு அதிமுகவும் ஒரு கூட்டணி அமைப்பாங்க. மூன்று அணியாக தான் இந்த வட்டம் தேர்தல் சந்திக்க போகிறோம். திமுக கூட்டணி மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆளுகின்ற பிஜேபிக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய மனநிலை தமிழ்நாட்டில் இருக்குது, எல்லார் மனதிலையும் இருக்குது.
ஓகே.
அதனால் இந்த முறை திமுக கூட்டணி மிகப்பெரிய, போன முறையை காட்டிலும் இந்த பக்கம் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறும்.
வெற்றி பெறும். இன்னொன்று, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இவிஎம்ல நிறைய குளறுபடி நடக்க போதாகவும், தேர்தல் சமயத்துல நிறைய விஷயங்கள் தவறான விஷயங்கள் பண்ண போறதாகவும் செய்தி வெளியாகுது. அதுக்கான எதிர்ப்புகள்லாம் வந்துட்டு இருக்கு. என்ன நடக்க போகுது சார்?
அதான் இவிஎம் தயார் பண்ணக்கூடிய அந்த பெல் நிறுவனத்தில் பாஜகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் 4 பேரை வந்து தலைவராக போட்டிருக்காங்க, டைரக்டர்ஸாக போட்டிருக்காங்க.
ஓகே.
அதுவே ஒரு பெரிய குளறுபடி.
சரி. ஓகே.
இந்த இவிஎம் மிஷினில் குளறுபடி பண்ண முடியும்ட்டு முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரி குரேஷி அவர்கள் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறார். இது மிகப்பெரிய அளவில் ஹேக் பண்ண முடியும், நிறைய விஷயங்கள் இதில் செய்ய முடியும், மால் ப்ராக்டிஸ் பண்ண முடியும், நிறைய குற்றச்சாட்டு வைக்க நிறைய முன்னணி தலைவர்கள்லாம் அதை பற்றி பேசுகிறாங்க.
ஓகே.
ஒரு ஆம் ஆத்மி சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு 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 மிஷின் எடுத்துகிட்டு வச்சு டெல்லி சட்டமன்றத்தில் டெமோ காட்டுறார், இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு.
ம். ஓ! ஓகே.
இது மாதிரி நிறைய பேர் வந்து இது சம்மந்தமாக விமர்சனங்கள் வைக்கிறாங்க. இது சம்மந்தமாக இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி சேர்ந்த முக்கிய தலைவர் ஜெயராம் ரமேஷ் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் எழுதுறார். இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் இதில் குளறுபடி இருக்குது, நீங்கள் நிவர்த்தி பண்ணுங்கள், எங்களுக்கு கிளாரிஃபிகேட் பண்ணுங்கன்னு ஒரு பெரிய பட்டியல் போட்டு அறிக்கை எடுக்கு. இது வரைக்கும் எந்த விதமான பதிலும் இல்லை.
இல்ல.
உச்சநீதிமன்றத்திலையும் இது சம்பந்தமான சில வழக்குகள் போட்டிருக்கிறாங்க, அதுக்கும் இது வரைக்கும் எந்த விதமான பதிலும் இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்று தான் இந்த இவிஎம் எதிர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை 2-3 நாளைக்கு மேலே நடத்தியிருக்கு.
ஆமா.
நானே கூட ஒரு பேட்டி எடுக்கிறப்ப அண்ணன் கேட்டேன், அந்த மாதிரி இதை அடுத்து நீங்கள் ஒரு பெரிய அளவில் போராட்டத்தை நீங்கள் நல்ல கேள்வி, போராட்டம் பெருசாக கொண்டு போகணும், இந்தியா கூட்டணி அளவில் நம்ம வந்து இதை செயல்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொன்னார். அது முன்னெடுத்து தான் 2-3 நாளைக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்தியா கூட்டணியில் தமிழ்நாட்டில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கு. விடுதலை சிறுத்தைகள் மட்டும் பேசக்கூடாது, எல்லா கட்சியும் பேசணும்.
ஏன்னா மத்த கட்சிகளும் குளறுபடிக்கு துணை போகலாம் இல்லையா? அதனால அவங்க பேசாம இருப்பாங்களோ?
இல்லை, திமுக கூட்டணியில் இருக்க கட்சிகளுமே, அந்த இந்தியா கூட்டணியில் இருக்க கட்சிகளுமே பேசுகிறாங்க.
சரி.
ஆனால் இது வலுவாக எடுத்து போகிறதில்ல. எல்லாருக்கும் ஒரு சின்ன ஆசிலேஷன் இருந்துகிட்டே இருக்குது. ஒருவேளை சரியாக இருக்குமோ தவறாக இருக்குமோன்றாங்க. இப்போ குறைந்தபட்சம் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் ஓட்டு போடுறீங்க இல்லையா, அதில் விவிபேட்டில் விழுகுது நம்மளுடைய சின்னம் வந்து ஒரு பேப்பர் பிரிண்ட் விழுகுது, அந்த பேப்பர் பிரிண்ட்டையாவது கவுண்ட் பண்ணுங்கள் குறைந்தபட்சம்.
ம். கரெக்ட். ம். ம்.
இப்போ நீங்கள் ஒரு 50 ஓட்டு வந்து மிஷினில் விழுந்திருக்கா அதிமுகவுக்கு, அந்த 50 ஓட்டு பேப்பரில் இருக்கா, ரெண்டையும் கவுண்ட் பண்ணுங்கள். இப்போ எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா ரேண்டமாக கவுண்ட் பண்ணுறாங்க.
ஆ.
அதுவே ஒரு குளறுபடி. இப்போ நீங்கள் ஒரு 500 ஓட்டு விழுந்திருக்கு அப்படின்னா இது பேப்பரில் எவ்வளோ இருக்குன்னு ரேண்டமாக ஒரு இதில் 10 ஓட்டு விழுந்தால் போதும். அதை வச்சு அது ரேண்டமாக பண்ணுறது தவறான விஷயம்.
சரி.
வாக்குங்கிறது வந்து 5 வருஷத்துக்கு ஒரு முன்னாடி, 5 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு மனிதன் தன்னுடைய நாட்டினுடைய பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு, முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு, சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு விலை மதிக்க முடியாத ஒரு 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 துருப்புச்சீட்டு. அதை போட்டுட்டு நீங்கள் வந்து அதுக்கு வந்து எந்த விதமான ஆதாரமுமே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆமாம்,
நீங்கள் மிஷினில் போடக்கூடிய நீ எலக்ட்ரானிக் மிஷினுங்கிறது வந்து அது எந்த நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். நீங்கள் எவ்வளோ டெக்னாலஜி வந்துருச்சு.
கரெக்ட்.
நமக்கு வந்து இன்றைக்கி ஒரு மொபைல், இன்றைக்கி காஸ்ட்லி ஆப்பிள் மொபைல் போட்டோம்னா அதே பேட்டர்னில் அடுத்து டூப்ளிகேட் வந்துடுது ஒரு 10 நிமிஷத்தில்.
ஆமாம்.
அப்படிங்கும் போது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்னு நீங்கள் வச்சுக்கோங்க, நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் விவிபேட்டில் விழக்கூடிய அந்த மேனுவல் பிரிண்ட்டையும் நீங்கள் எண்ணணும் அப்படின்னு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க உச்சநீதிமன்றத்தில்.
ஓகே.
அது தேர்தலுக்குள்ளே உச்சநீதிமன்றம் ஏதாவது டைரக்ஷன் கொடுக்குமா அப்படின்னு பார்க்கணும். இருந்தாலும் போராடி தான் ஆகணும். ஏன்னா அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க. இருந்தாலும் போராடி தான் ஆகணும். அந்த விஷயத்தையும் முதல் முதல்ல அது விடுதலை சிறுத்தைகள் தான் கையில் எடுத்து மிகப்பெரிய ஒரு போராட்டமாக ஆக்கியிருக்காங்க. இதை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க.
வேலை வாய்ப்புல என்ன பண்ணியிருக்காங்க?
வேலை வாய்ப்பில் இன்றைக்கி அதை ஒப்பந்தம் போட்டிருக்கு.
ஏன்னா வேலை இருந்தால் தான் சம்பாதிக்க முடியும்.
அதான் இதுக்கு சொல்லி முடிச்சிடறான். இன்றைக்கி வெளிநாட்டினுடைய முதலீடு கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடி வரைக்கும் வெளிநாட்டு முதலீடு இழுத்து வந்திருக்காங்க. இது மறைமுகமாக 20 லட்சத்துக்கும் அதிகமானவர்களுக்கு மறைமுகமாகவும் 10 லட்சத்துக்கும் நேரடியாகவும் வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
எப்படி அங்கே இருக்கிற தொழிற்சாலைகள் இங்கே ஸ்டார்ட் பண்ணி அது மூலியமா வேலை கொடுக்குறாங்கன்றீங்களா?
ஆமாம், நிறையா வந்து ஃபேக்ட்ரிஸ் இன்றைக்கி ஒப்பந்தம் போட்டிருக்காங்க இந்தியாவில், தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான சமீபமாக பார்த்துருப்பீங்க, 6 லட்சம் கோடிக்கு மேலே ஒப்பந்தம் நடைபெற்றிருக்கு.
ஆமாம்.
இதில் நிறையா இளைஞர்கள், தமிழ்நாட்டு இளைஞர்கள் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது.
இல்லை, எல்லாம் பேப்பர்ஸில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இது ப்ராப்பராக இம்ப்ளிமெண்ட் பண்ண மாதிரி தெரியல.
இந்த ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் தான் ஆச்சு.
சரி.
அதில் 2 வருஷம் கொரோனாவில் போயிடுச்சு.
ம்
ஆட்சி 2021 வந்துச்சு. 2021 இந்த ஆட்சி பொறுப்பேற்கிறப்ப எங்கு பார்த்தாலும் ஆம்புலன்ஸ் சத்தம், ஊரே முடங்கி கிடந்துச்சு, எந்த வருமானமும் கிடையாது.
ம்
அதுலேருந்து மீட்டு வர்றதுக்கு 1.5 வருஷம் 1 வருஷம் போயிடுச்சு. அதற்கு பிறகு இப்போ தான் நிதிநிலை வந்து சுத்தமாக கிடையாது. ஏற்கனவே இருந்த ஆட்சி சுத்தமாக காலி பண்ணிட்டு போயிடுச்சு.
சரி.
ரெண்டாவது, மத்திய அரசுலேருந்து வரக்கூடிய நமக்கு நிதியும் ரிட்டர்னில் வரமாட்டேங்குது. ஒரு மாநில அரசுல வரக்கூடிய அந்த குறைந்த வருவாயை வச்சு தான் மாநில அரசு ஊழியர்கள் சம்பளம் போடணும், நலத்திட்ட உதவிகளையும் செய்யணும். இந்த ஒரு வருடமாக தான் அவங்க கையில் எடுத்துருக்காங்க. அதுக்குள்ளும் அவர்களால் முடிந்த வரைக்கும் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. வெளிநாட்டு முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கான கையெழுத்துக்கள்லாம் நடந்திருக்கு, இப்போ தான் நடந்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் வெளிநாட்டு நிறுவனங்கள் தமிழ்நாட்டினுடைய அரசினோட இணைந்து கம்பெனிகள் வர்றப்ப நிறைய வேலைவாய்ப்புகள் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும்.
இப்போ வெளிநாட்டு நிறுவனங்களை வச்சு தான் நமக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கணும்னு இருக்கா?
இதுதான் இப்போ
இங்கே இருக்கிற பல கோடீஸ்வரர்கள், பிஸ்னஸ்மேன்கள் அவங்க வந்துட்டு தொழிற்சாலைகள் ஸ்டார்ட் பண்ணாலும்.
அதுக்கும் கொடுத்துருக்காங்களே, அதுக்கும் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து வெளியேறி போன நிறையா நிறுவனங்கள் வந்துட்டு இருக்காங்க.
ஓகே.
திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு பக்கம் பகுதியில் இருந்த நிறையா நிறுவனங்கள் போன ஆட்சி காலத்திலேருந்து சரியான உங்களுக்கு மின்சார வசதி கொடுக்க முடியல அப்படிங்கிற பல காரணங்களை சொல்லி வெளியில் ஆந்திராவுக்கு, தெலுங்கானாவுக்குலாம் போன ஆட்கள்லாம் திருப்பி வந்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கு.
ம்
இந்த 1.5 வருடம் தான், போன 1.5 வருஷத்தை விட்டுருங்க, அது கொரோனாவிலே போயிடுச்சு. இந்த 1.5 வருஷத்தை இந்த ஆட்சி நிதிநிலை இல்லாமல், மத்திய அரசினுடைய எந்த பெருசான பெரிய உதவிகள் இல்லாமல் அவரால் முடிந்த வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னும் ஒரு வருஷத்தில் அவருடைய போட்டிருக்க அந்த ஸ்கீம் எல்லாமே மக்களுடைய பயன்பாட்டுக்கு வரும்.
Big Bang Tamil, BBT.